பிடிங்க பிடிங்க. தம்பி தம்பி மூச்சு வாங்குறான். கால் வைக்கிற இடமெல்லாம் மீன் நசுங்கி கொண்டு இருக்கான்னு சொன்னா எங்கட ஆர்ஜி தமிழா கையால மீனை பிடிச்சி வச்சுக்க பாருங்க. இந்த இடத்துல நைட்டு கட்டின கட்டு எல்லாமே உடைச்சு கொண்டு வந்து சில பேர் வாழ்க்கையிலேயே இப்படி மீன் பிடிச்சது இல்லையா? வணக்கம் ப்ரோ. இப்ப நாங்கள் எங்க நின்று கொண்டிருக்கோம் பாத்தீங்கன்னு சொன்னால் முத்தையங்கட்டு குளத்துல நாங்கள் நின்று கொண்டிருக்கோம். இப்ப வான்கதவு எல்லாம் மூடிக்கொண்டிருக்கிறோம். கணவர் அந்த முத்தையங்கட்டு குளத்துல இருந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். மீன் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா துள்ளி துள்ளி பாயுதுங்கோ. சில பாக்கியே தெரியுது, துள்ளி பலியில எல்லாம் விழுகுது. உங்களுக்கு நோம்பலா சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எத்தனை மீன் துள்ளி துள்ளி பாயுது. இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும் மீன் எப்படி துள்ளி துள்ளி பாயுதுன்ற பாருங்க. ஓகே சகோதரங்கள், யாரா இருக்கா புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தெரியும். தொடர்ச்சியாக நாங்கள் காணொலிக்குள்ள போவோம். என்ன கொண்டு போறாரு பாருங்க இந்த இடத்துல. இல்லை உங்களுக்கு திருப்பி காட்டுறேன் பாருங்க. இந்த மீனை பார்த்து எங்களை கொண்டு போறாரு என்ன. இப்போ பாருங்க, நோமலா தண்ணி கீழால போய் கொண்டிருக்குது. இதுல பார்த்தா உங்களுக்கு தெரியும். கீழே பாருங்க, சரியான காத்து மாட்டிக்குது. கடும் காத்து மாட்டிச்சோண்டு தான் இருக்கு இப்போ வரைக்கும். பாப்போம் இந்த பக்கம் பார்ப்போம். இந்த பக்கம் பூட்டி கொண்டு தானே இருக்கிறோம். நார்மலாக தான் தண்ணி வேஞ்சு கொண்டு இருக்கு இந்த பக்கத்தால. வேறங்கோ இந்த இப்படியே பாருங்க, இவ்வளோ மக்கள் நிற்கிற சொல்லி இந்த இடத்துல. நாங்கள் கீழே இறங்கத்தான் பார்த்தோன்னு இருக்கோம். பார்ப்போம், இறங்கி போவோம். நாங்கள் முத்தையன்கட்டு குளத்தடிக்கு வந்திருக்கோம். முத்தையன்கட்டு குளம் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ பூட்டினோம். நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னா அதுக்கால வான் பாஞ்சு கொண்டு இருந்தது. இப்போ பூட்டிட்டோம். நேற்று இந்த ஃபுல்லாக வெள்ளமாக தான் இருந்தது. இங்கால கணக்க மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல இருந்து மீன் பிடிச்சு கொண்டு இருக்கேன் பாருங்க. இந்த இடத்துல இருந்து இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நாங்கள் அப்படி போய் பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. கண்ணவர் மீன் அப்படியே கும்பியா கொண்டு வந்து வந்திருக்கணும். நேற்று பார்க்கவே பயமா இருந்தது. இரவு டைம் தான் வந்த நாங்கள். என்ன மாதிரி பாஞ்சிச்சு வான், கடும் பயமா இருந்தது. இப்ப பூட்டிட்டு நம்ம பாருங்க, இப்ப சுத்தி கொண்டு இருக்கணும் பாருங்க. இப்ப சுத்தி கொண்டு இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பாருங்க காட்டுறேன் உங்களுக்கு. என்ன நபர் சுத்த சுத்தவே இல்லை. ஓ, சரியான மெதுவாக தான் சுத்துது என்ன. நாங்கள் இதுக்கால இறங்கி போக போறோம். மீன் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா துள்ளி பாஞ்சு கொண்டே இருக்கு. தம்பி என்ன மாதிரி மீன் பாயுதா? வேற தம்பி தம்பி பக்கப்படுற இதுக்கால இறங்க உப்பாய வேற இருக்குதுக்கோ, சரக்கி விட்டு விடுமான்ட்டு. இந்த பாருங்க எவ்வளவு மீன், எவ்வளவு மீன். வழக்கமா என்ன கவனம் என்ன.
இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ Tamil bros அண்ணா வந்துட்டார். அண்ணா வணக்கம்.
வணக்கம். என்ன மாதிரி மழையில் தண்ணிகள் கடுமையாக தான் இருக்குது.
எப்படி மழையால் தண்ணி
அங்க மீனை பாருங்க துள்ளி பாஞ்சு கொண்டு இருக்குது.
மீன்களை பாருங்க எப்படி தெரிச்சு விழுதாண்டு. அதோட இந்த ஊர் ஜனம் முழுக்க இங்கே தான் வந்து நிற்கணும்.
முள்ளு பேரு மீன்கள் அன்றைக்கு.
மழை விட்டுட்டு தானே
ஓ, மழை நோங்களா தூரி கொண்டு இருக்குது.
அப்படியே கொண்டே காட்டுறேன் பாருங்க. மீன் பாயுதுங்கோ, துட்டிக்குதுங்க. உங்க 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 கொண்டு போகுது. என்னையா கணக்கு மீன் வந்துட்டு போல? ஐயா மீன் கணக்கு பிடிபடுது போல. என்ன
பாருங்க, கப்புல ஒரு மீன் ஒன்று இருக்கு.
கணக்க மீன் பிடிபடுது போல? இந்த கணக்க மீன் பிடிபடுது போல.
ஓ மீன்
உங்க துள்ளி துள்ளி பாய்ஞ்சு கொண்டு இருக்கேன் எல்லா மீனும். என்ன விடியே பூட்டிட்டாங்க போல இந்த வான்கதவை.
ஆ வெள்ளனை பூட்டியாச்சு.
விடியே வான்கதவை பூட்டிட்டாங்க போல.
இப்போ கொஞ்சம் இது வந்தால் பூட்டி இரண்டு கிடக்கு, குறைச்சி கிடக்குன்னு ஒட்டை பூட்டியாச்சு, ஒட்டை பூட்டி கிடக்கு.
ஆ குறைச்சு கிடக்கு என்ன, ஒட்டை போட்டு கிடக்கு என்ன?
ஓ
சரியா சரியா மீனை பார்த்துட்டு வரேன். என்னண்ணா இந்த பாருங்க, இதுல ஒரு மீன் ஒன்று. உங்க எப்படி பாய்ந்துட்டு பாருங்க மீன் துள்ளிஞ்சு.
ஐயா இதுக்கு வந்து தாழ் வேணே.
ஓ இதுக்கு இதுக்கு வேண்டாம்.
இதுக்குள்ள வந்து தாழ் வந்தபடியா தான் ஆக்கள் ஒரு முறங்கையில போலோட.
ஆ இதுக்கு தாழ்பமோ?
இது பதினோரு அடி.
இதுக்குள்ள என்ன பதினோரு அடியா?
இது பதினோரு அடி. ஓ இந்த
இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னா சரியா பதினோரு அடியா. கொஞ்சம் கிட்ட போய் மீனை கிட்ட இருந்து காட்டுறேன் உங்களுக்கு நான். இங்கே இது என்ன அரிச்சு விழுந்துட்டோம் இல்லை வட்டி கிடக்கோ? அரிச்சு பேஞ்சிருக்கு என்ன? இந்த இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னா அரிச்சு பேஞ்சிருக்குதா? இந்த பார்த்தா உங்களுக்கு தெரியும் இந்த இடத்த. என்ன கீழே இறங்கி போவோம் நாங்கள். இந்த இதுல பாருங்க உனக்கு இப்படி பேஞ்சிருக்கு. இதெல்லாம் கால இறங்கி போறது நிற்கவே பயமா இருக்குதுங்கோ. பழிக்கு பிடிச்சா சரி அப்படியே மூஞ்ச ஊத்தனா விழ வேண்டியதுதான். இந்த நிலம் கீழே இறங்கி வந்தாச்சு. மேல இருந்து அண்ணன் எப்படி ஓடி வர்றாரு வேற. ஐயோ செருப்பு வச்சு செருப்பு எடுக்கலாம் கிடக்குது. உங்க அண்ணன் சொல்றாரு வாழ்க்கையிலேயே இப்படி மீன் பிடிச்சது இல்லையா?
இங்க தமிழ் ப்ரோ, நான் மீன் இறங்கி பிடிக்க போறேன் ப்ரோ.
ஓ இறங்கி பிடிக்க போறீங்களா? கை கையால அந்த கிறிஸ் படத்துல கையால பிடிப்பாங்க.
அதை விட இங்கே பாருங்க ஒரு மீன் ஒன்று.
ஓ சரி, வாழ்நாள் எப்படி பார்த்துருக்க மாட்டீங்களா என்ன? இந்த வேறங்க மீன்களை இந்த இதுல எல்லாம் மீன்கள் வேறங்க செத்து கிடக்குது.
இங்க பாருங்க மீன்களை, தேவையான மீன் கிடக்கு.
சும்மா கிடக்கு. நீங்க பொறுக்கி கொண்டு போகலாம் போல. எல்லாம் பிடிச்ச மீன்கள் அண்ணன் மாதிரி கொண்டு வரதோ அங்க அண்ணன் சொல்ற கொண்டு போட்டான்.
கொண்டு வா.
இந்த அந்த கிறிஸ் படத்துல இப்படி கையால பிடிப்பேன் அந்த மாதிரி தான் மீன் பிடிச்சு கொண்டிருக்கு நம்ம இந்த இடத்துல.
மீன் ப்ரோ.
செத்தும் கிடக்கு எனக்கு மீன்கள் இந்த இடத்துல. இஞ்சி இப்ப துடிச்சு கொண்டும் இருக்குது. இஞ்சி வேறங்க இதுல துடிச்சு கொண்டு எல்லாம் இருக்கு மீன். நானும் வாழ்நாள் எப்படி பார்த்தே இல்லை எங்க சத்தியமா. எனக்கு அதிசயமா தான் இருக்குது. அப்பா இந்த குட்டி குட்டி மீன்கள் துடிச்சு கொண்டு இருக்கு இந்த இடத்துல. லட்சக்கணக்கான மீன் குமிஞ்சிருக்குதுங்க இதுல. எல்லாமே குட்டி குட்டி மீன்கள். அப்பா
இறங்குடா களத்துல. மன ரெடியாரே என்ன தான் சிலாப்பு வருமா பாடு.
ஆ வருது உண்டு வருது. விடிங்க விடிங்க விடிங்க. ஆ ஆ
கொஞ்சம் முன்ன போகணுமா?
தூக்கி எறிஞ்சு விடுங்க அப்படியே.
உங்க எல்லா இடத்தையும் மீன் தான் பிடிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. இந்த இடம் எல்லாமே நின்று மீன் தான் பிடிச்சு கொண்டிருக்கணும். உண்மைக்கும் இந்த லட்சக்கணக்கு லட்சக்கணக்கு தலையங்கம் போடுவோம் தானே, இன்றைக்கு அந்த லட்சக்கணக்கான மீனை நாங்கள் கண்ணால பாக்குறோம் உண்மைக்குமே.
பாத்து பள்ளத்துக்கு மீன் நிக்குமா?
உங்க அதில் ஒன்று ஓடுது. உங்க அப்படி அப்படி
அது சும்மா நோம்பு மீன்.
ஆமாங்க, சிலாப்பி தான் சட்டப்படி மீனா. இந்த அதுல வேறங்க எப்படி மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும்ன்றதை வேறங்க. அவன் இங்கே உண்டு, இங்கே இங்கே ரெண்டு மட்டும் போகுது. கிலோ இங்கே போகுது, இங்கே போகுது. இது என்ன சரியில்லாம என்ன மீன் எல்லாம் சிலாப்பியா
இதுல பிடிக்கல. இது என்ன கட்லா?
கரெக்டா? அப்ப என்ன மீன் நல்ல பண்றது இந்த பிடிக்க?
தம்பி எங்க?
என்ன மீன் நல்லம்? சிலாப்பி தான் நல்லம். என்ன இந்த இதுல ஓ இந்த வேறங்க இந்த இடம் எல்லாம் மீன் துடிச்சு கொண்டு இருக்குது. இங்கே இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அது சிலாப்பியா பெரியது. அதில் பெரிய மீன் சிலாப்பி மீன் இருக்கு. மீனை கிட்டையும் வச்சு காட்டில் துடிச்சு கொண்டு இருக்கிறது. இதுகள் வந்துட்டு ஆகையால தூரத்திலிருந்து காட்டுறோம் நாங்கள். எல்லாம் துள்ளி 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 பேஞ்சு கொண்டே இருக்குதுங்க எல்லா பக்கத்தாலே. எப்படி பிடிக்கணும்ன்றதை பாருங்க.
ஒரு பத்து கிலோ மீனை பிடிச்சிட்டு போவோமா?
ஆ போய் கடை வைக்கலாம்.
பிடிச்சிட்டு போனா உப்பாயில வேண்டியதான். நம்ம சமைப்போம். என்ன
எல்லாம் துடிக்குது ஐயா மீன் எல்லாம். உங்க எல்லா பக்கத்தாலும் துடிச்சு கொண்டு.
அந்த வளப்பானை பத்தி எவ்வளவு பெரிய வளப்பானை கிடக்குது.
ஓ
அதை கோல்டுன்னு சொல்றாங்க அங்கே.
கோல்டா?
கோல்டுனா கோல்டுன்னு சொல்றது எங்க ஊர்ல?
ஆ அதான் கோல்டுன்னு சொல்றாங்களா அந்த மீனை. என்னண்டா மீனை பக்கத்துல வச்சு காட்ட விலைக்குலையும் பாத்தீங்கன்னு சொன்னா மீன் தான். இல்ல நீங்க வந்தீங்கன்னு சொன்னா மீன் படாத, அதாவது பிடிபடாத இடமே இல்லை. இங்கோ பிடிங்க பிடிங்க, அப்படிதான் அப்படிதான். எத்தனை பேர் ஒரு மீனை பிடிக்கணும்ன்றதை பாருங்க. வழுக்குதுங்கோ எல்லாம் ரத்தம் தான், கல்லெல்லாம் ரத்தம் தான் இருக்கு, மீன் ரத்தம். உங்க அதுல ஒரு அண்ணன் ஒரு ஆள் மீன் பிடிச்சு கொண்டிருக்காரு அந்த இடத்துல. பிடிச்சிட்டார், அமர்த்தி பிடிச்சு வச்சிருக்காரு மீனை. என்ன மீன் டக்குன்னு அப்படி பாஞ்சு போயிடுமுங்கோ. குட்டி குட்டி மீன் எல்லாம் இருந்து துடிச்சு கொண்டு இருக்குதுங்கோ. என்ன எல்லாம் உடைச்சு கொண்டு வந்துட்டோம்னா இந்த இதெல்லாம்
கட்டின கட்டு முழுக்க உடைச்சிட்டு எல்லாம் நேற்று தான் உடைச்சது.
நேற்று தான் உடைச்சது எல்லாம். ஆ இந்த நேற்று கட்டின கட்டு எல்லாமே உடைச்சு கொண்டு வந்துச்சாம் அந்த வெள்ளம். உங்க இவ்வளவும் நேற்று தான் உடைச்சிருக்கான். உங்க அது கொண்டு பிடிச்சிட்டு உங்க பெரிய மீன் அப்பா, பெரிய மீன் பிடிச்சிட்டுனா. கூடுதலா சிலாப்பி மீனை தான் பிடிக்கணும். இந்த சரியா கஷ்டப்படுத்தானுங்க பிடிக்கணும் மீன் பிடிக்கிறது. ஐயோ பறந்துட்டு ஐயா.
அமர்த்தி படி அப்படியே ஒளியத்திய வாய்க்க.
புளிதான் புடிய
ஓ
வலிக்குதுடா.
அந்த மீனை வச்சு எவ்வளவு
சொல்லுடா வழியா.
வாயை திறக்கல.
வாயே துறக்குது இல்லையா?
வாயில இல்ல புடி அமர்த்தி முடியா போகுதுடா. ஐயோ
ஒரு ஒரு புடியா.
வாய் ஓடுங்க. ஓட்டு படுவீங்கடா.
பாருங்க, மூன்று பேர் பிடிச்சும் அந்த மீனை பிடிக்கலாம் இருக்குது.
தம்பி மீன் நினைச்சு காலை பிடிக்கிற. எப்படி மீனை பிடிச்சுட்டு வரீங்கன்னு பாத்தீங்களோ?
காலெல்லாம் சரியா தடியன் தடியன்.
ரூபாய்க்கு ஃபுல்லா பாத்தீங்கன்னு சொன்னா மீன் தான் கொண்டு போய் நம்ம பாருங்கோ. பாத்தீங்கன்னு சொன்னால் குட்டி விலையெல்லாம் பயன்படுத்தி மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். கூடுதலாக அந்த சிலாப்பி மீன் தான் பிடிக்கணும். இந்த எல்லாருக்குமே மீன் குறையாம கிடைக்கும். ஏன்டா அப்படி மீன் பாஞ்சு கொண்டே இருக்குது. உண்மைக்குமே ஒரு வரலாற்று அதிசயம் தான் சொல்லணும். இந்த லட்சக்கணக்கு லட்சக்கணக்கு வாழ்நாளில் பார்த்தது இல்லை, இன்றைக்கு பார்த்தாச்சதுக்கும் சும்மா சும்மா எல்லாம் மீன் துடிச்சு கொண்டு இருக்குது. எல்லாம் செத்து போடும். போற இந்த கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த உடைஞ்ச கட்டு தான். நேற்று வெள்ளம் அடிச்சு அப்படியே உடைஞ்சு போட்டது இல்லை. இந்த அதுல இருந்து அண்ணன் மீன் பிடிச்சு ஒன்று இருக்கிறான் அந்த இடத்துல. இப்படியே பார்க்க முத்தையங்கட்டு அணை என்ன மாதிரி இருக்குண்டு பாருங்க. தண்ணி குறைய குறைய மீனும் இப்போ குறைஞ்சிடுது. முதல் வந்த அளவுக்கு பார்க்கல இப்போ மீன் குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. இல்லை பார்த்தா உங்களுக்கு தெரியும். முதல் நாங்கள் வந்து பார்க்க வந்த மாதிரி மீன் துடிச்சு துடிச்சு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக குறைஞ்சிடுதுங்க. கிணறு நின்று இப்போ மீன் பிடிச்சு கொண்டே இருக்கணும். பார்க்க ஒரு அதிசயம் மாதிரி வரலாற்றுல நடக்காத ஒரு காட்சியும் நடக்கிற மாதிரி தான் கிடக்கு உண்மைக்குமே எனக்கு. சொன்னா எங்கட ஆர்ஜி தமிழா கையால மீனை பிடிச்சு வச்சுக்க பாருங்க இந்த இடத்துல. அது விழுந்துட்டுது. இதுல என்ன விஷயம் சொல்லணும் பார்த்தீங்கன்னு சொன்னா மீனை பிடிச்சு போட்டு வெளியில எறிஞ்சு விடணும். வேணுமானாக்கா மீன் எடுத்து கொண்டு போங்க. அந்த மாதிரி தான் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஏன்னா அவ்வளவுத்துக்கு மிதம் மிஞ்சின அளவுக்கு மீன் கிடைச்சு கொண்டு இருக்குதுங்க. இந்த இந்த கீழே மீன் தான் நிற்கிது பாருங்க இந்த இடத்துல. அப்ப என்ன வேற எந்த மாதிரி வித்தியாசமா இருக்கு போல. வித்தியாசம் வேற சொல்றாரு. வித்தியாசம் வித்தியாசமா தானே இருக்கு இந்த முறை. கால் வைக்கிற இடமெல்லாம் மீன் நசுங்கி கொண்டு இருக்குதுங்க. ரத்த கரையா இருக்குது இடமெல்லாம். பிடிச்சு ஒரு மீனை கொழுவி கொண்டிருக்கணும். ஒரு இது ஒன்று தடி எடுத்து கொழுவி கொண்டிருக்கணும் மீனை. அப்படி கொழுவி போட்டு விட்டு கொண்டு போவேணும். இங்கே இதுல என் பாருங்க எத்தனை மீன் பாருங்க. இந்த என்ன பாக்குறீங்க மீனா? அதுல இருந்து தடி என்ன செய்து கொண்டு இருக்கார்? ஆ அதுல ஐயா மீன் பிடிக்கிறாரோ?
இங்க பிரேல
இங்க பிடி மீன் ம்
என்ன வாழ்நாள்ல இப்படி மீன் பார்த்துருக்கீங்களா?
சத்தியமா அம்மா, என் கனவுல கூட நான் இப்படி எல்லாம் பார்த்தது இல்லையா என் லைஃப்லயே. அதாவது கதிராமத்துல மாணிக்க கங்கையில தண்ணிக்குள்ளால போற மீனை தான் பார்த்திருக்கோம். அது இப்படி லட்சக்கணக்கான மீன் போறதை பார்த்ததே இல்லை.
ஆ இல்ல இல்ல நான் அடிக்கடி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் யூடியூப்ல.
பாத்தீங்கன்னா இப்படி கையால் அள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
நாங்கள் லட்சக்கணக்கான வந்த மக்கள் லட்சக்கணக்கான அப்படிப்பட்ட மீன்கள்னு சொல்லி போட்டிருப்போம் தானே அந்த தலையங்க.
ம்
அதுக்கு பொருத்தமான வீடியோ இதுதான் ஐயா.
இதுதான் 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 உண்மையில. இதனால வரைக்கும் பொய்யெல்லாம் சொல்லி நிறைய பேர் வீடு போட்டுருக்காங்க. ஆனா உண்மையா ரியலா வந்து நடந்த விஷயம் இது ஒண்ணுதான். லட்சக்கணக்கான மீன் இருக்கு. இப்ப எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டுமே தேவையில்லை,
செத்து போய் இல்ல இதை நீங்க பிடிச்ச எறியினம் வேணுமாக தூக்கி கொண்டு போங்க.
தூக்கிட்டு போ. அது பிடிச்சிருந்தா அதுவா வாண்டடா வந்து காலுக்குள்ள விழுது, என்ன எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி.
காலுக்கு விழுகுது என்ன எடுத்துக்க விட்டு இந்த இந்த மனிதர்கள் இருக்க உலகத்துல என்னால் இருக்க முடியாது, என்ன எடுத்துக்கோ இந்த மாதிரி காலுக்கு வந்து விழுகுதுக்கோ.
ஆனா உண்மையில அடிச்ச புயலுக்கும் வெள்ளத்துக்கும் ஆஹ் மக்களுக்கு கடவுளா பார்த்து கொடுக்குற ஒரு கொடைன்னு சொல்லலாம்.
ம்
அதாவது இன்னைக்கு சமைக்கிறதுக்கு உங்களுக்கு எதுவும் இல்லையா, நான் தாரேன், உங்களை நீங்க பாதிக்கப்பட்டுட்டீங்க, உங்களுக்கு எதுவும் இல்லை, பட் உங்களுக்கான மீன்களை வந்து தாரேன், நல்லா பத்தியமா நிம்மதியா சமைச்சு அவிச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி எனக்கும் தானையா அப்படியே இந்த உப்பு அவியல் மீன் வச்சு சமைச்சா அம்மா மறக்க முடியாதையா.
எனக்கு ஆசையா இருக்கு, ஆசையா இருக்கு ஐயா மீனை பார்க்க. ம்
அது முத்தையும் கட்டி மீன்னு சொன்னா சொல்லி வேலை இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது.
ம்
பட் இருந்தாலும் மிஸ் பண்றோம், பிரச்சனை இல்லை. இனி நெக்ஸ்ட் இயர்ஸ் பார்ப்போம். அதுக்காண்டி வெளில வர்றோம்னு சொல்லல, இனி எப்போ வான்கதவுகள் திறக்கப்படுமோ அப்போ வந்து இதே மாதிரி மீன்கள் வந்து வரலாம். ஸோ சப்போஸ் அப்படி வந்தா பார்க்கலாம்.
சரி பார்க்கலாம் என்ன. இந்த இடத்துல பாருங்க அண்ணன் மீன் கொண்டு வர பாருங்க, மீன் கொண்டு வர்றார். எந்த பெரிய சிலாப்பி மீன் தானே அண்ணன்? சிலாப்பியா கட்டலா
இல்ல கட்டலாம். நானே என்ன வரட்டா ஓட்டா. ஓ
நல்ல உரைப்பு கறியா காய்ச்சி தாங்கோ. தம்பியும் கொண்டு வரான் பாருங்க மீன்.
அமர்த்தி தான் பாஞ்சு அஞ்சாறு பேர் குடிங்களான்னு எல்லாம் கத்தி.
அது மீனை பிடிக்கப்பட்ட பாடு. தம்பி தம்பி மூச்சு வாங்குறான்.
அப்படியே போடுங்க.
இத்தோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்றேன். உண்மைக்குமே வரலாற்றிலே இப்படி ஒரு மீன் பிடிக்கிறேன் நான் வாழ்நாளில் கண்டதில்லை. எல்லா மக்களுமே இறங்கி போய் அங்கே மீன் பிடிச்சு கொண்டு இருந்தவ இப்போ தண்ணி எல்லாம் மூடிட்டோம். என்ன விஷயம் சொன்னால், ஒரு அண்ணன் ஒரு ஆள் சொல்லியிருந்தவர் பெரியக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மீன் அங்கே வாங்கின்னு வராம், இங்கே வந்து பத்தாயிரம் பதினாயிரம் ரூபாய்க்கு மீன் பிடிச்சு கொண்டு போறாராம். அவ்வளோத்துக்கு மீன் வந்தது இன்றைக்கு. பார்த்துருப்பீங்க நீங்கள் வீடியோ மூலமும் எல்லா மீன்களும் துள்ளி துள்ளி பாஞ்சு கொண்டு வந்தது. ஓகே சௌரங்கள், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். உங்கள் பவிசன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.